Hello friends, welcome to secret of samayal. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நாம பார்க்க போறது ஒரு சூப்பரான கன்னியாகுமரி ஸ்டைல்ல ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. கொஞ்சம் வித்தியாசமா செம்ம டேஸ்டியா இருக்கும் இந்த கன்னியாகுமரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. சாதத்தோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு வடச்சட்டியில ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு வச்சிருக்கிறேன். இது வந்துட்டு நல்லெண்ணெயில் செஞ்சீங்கன்னா தான் நல்லா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி நாலா பொளந்து வச்சுக்கோங்க. இந்த காம்பு அப்படியே இருக்கணும். நாலா பொளந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயா இருக்கணும், விதை இல்லாம. இந்த மாதிரி தண்ணியில போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் கருத்து போகாம இருக்கும் கத்திரிக்காய். இந்த மாதிரி தண்ணியை வடிச்சிட்டு இந்த கத்திரிக்காவை இந்த எண்ணெயில போட்டு நம்ம வந்து வதக்கிக்க போறோம். நான் இன்னைக்கு யூஸ் பண்றது இந்த மாதிரி பச்சை கத்திரிக்காய் யூஸ் பண்றேன். நீங்க வந்துட்டு அந்த ஒயலட் கத்திரிக்காய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் விதை இல்லாம பிஞ்சா இருக்கிற மாதிரி கத்திரிக்காவா எடுத்துக்கோங்க. பாதி அளவுக்கு மேல இது வந்து இந்த எண்ணெயிலேயே வதங்கி வெந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்துட்டு வதக்கிக்க போறோம். கத்திரிக்காய் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கமா வதக்கிருப்போம் ஒரு மீடியம் ஃபிளேம்ல வச்சு. இப்போ இந்த கத்திரிக்காவை எடுத்து தனியா வச்சிடலாம். இப்போ இந்த எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் இதுல விட்டுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் வதக்கின எண்ணெயை நான் வந்துட்டு வடிச்சு வச்சுட்டு அதை நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் இதில் விட்டு வச்சிருக்கிறேன், அதே நல்லெண்ணெயை. இப்போ இதில் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபா சாப் பண்ணி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு குட்டி தக்காளி அதையும் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் இந்த மாதிரி சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதை வந்துட்டு இந்த வடச்சட்டியில போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து லேசாக செவக்க வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயமும் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு செவந்ததுக்கு அப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்து இது கூட வதக்கி விட்டுருங்க. ஒரே ஒரு வதக்கு வதக்குனா போதும். தேங்காய் சேர்த்துனதுக்கு அப்புறம் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது கூடவே நான் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் இது கூடயே சேர்த்து இந்த சூட்டோடய ஒரு பரட்டு பரட்டிடலாம். இப்போ இது ஆறட்டும். நம்ம வதக்கி எடுத்ததை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டாச்சு. தேவையான தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ இதில் வந்துட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்துட்டு கரைச்சி வச்சிருக்கிறேன். அந்த புளி தண்ணியும் இதில் விட்டு கலந்து வச்சிடலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே வடைச்சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன். நம்ம கத்திரிக்காய் வதக்குனா நல்லெண்ணெயவே நம்ம தேவையான அளவுக்கு விட்டுக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக வெங்காயம், நான் வந்துட்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசாக கூட போடலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பூண்டு, ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியட்டும். கூடவே ஒரு நாலு வெந்தயம். கடுகு வெந்தயம் வந்துட்டு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
இந்த பூண்டு வெங்காயம் லேசாக செவந்து வதங்கணும். வெங்காயம் பூண்டு லேசாக செவந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற இந்த கத்திரிக்காவை சேர்த்திக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலா இருக்குல்ல, அதை வந்துட்டு சேர்த்திக்கலாம். அரைச்ச மசாலா கூட புளி தண்ணியும் விட்டு நம்ம கலந்து வச்சிருக்கோம். இந்த மிக்சி ஜாரிலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வரணும் இந்த மசாலாவில். மசாலாவும் இன்னும் கொஞ்சம் சுண்டி மேலே வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது வந்துட்டு வேக வச்சுக்க போகிறோம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வேக வச்சுக்கலாம் மூடி போட்டு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்திருக்குது. நம்ம மசாலாலாம் ஊற்றி கத்திரிக்காய் போட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் திக்காயிருச்சு கிரேவி. உங்களுக்கு இந்த அளவுக்கு திக்கா வேணுமா இல்லை இன்னும் கொஞ்சம் தின்னா வேணுமா, எந்த மாதிரி வேணுமோ உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில நீங்க வந்துட்டு வச்சுக்கலாம் இந்த குழம்பு. நம்மளோட கத்திரிக்காவும் சூப்பரா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டா. பாருங்க, அருமையான கன்னியாகுமரி ஸ்டைல்ல ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதனால சூடான சாதத்தோட போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டியா இருக்கும். அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.